DCA படிக்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SAKTHI INFOTECH வழங்கும் உலக தமிழ் மக்களுக்கான இலவச computer education. DCA course படிக்கணும்னு நினைக்கிறவங்க Sakthi Infotech DCA computer course in Tamil அப்படின்ற யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த லெசன்லேருந்து நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா MS Word 2007 அப்படின்ற சாஃப்ட்வேர். ஓகேங்களா? ரைட். இதில் what is MS Word, MS Word அப்படின்னா என்ன, வே டு ஓப்பன், MS வேர்டை கம்ப்யூட்டரில் ஓப்பன் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் என்னென்ன. ஓகேங்களா? ரெண்டு விஷயத்தை பற்றி கொஞ்சம் ப்ரீஃபாக பார்ப்போம். முதல்ல MS Word அப்படின்றது என்ன சொல்கிறாங்கன்னா, அதை சுருக்கம் தான், அது ஷார்ட் ஃபார்ம். அதோட எக்ஸ்பென்ஷன் பார்த்தோம் அப்படின்னா MS அப்படின்றதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா மைக்ரோசாஃப்ட். மைக்ரோசாஃப்ட் அப்படின்றது ஒரு கம்பெனியோட பேர். அவங்க ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்கிறதுக்காக கண்டுபிடிச்ச ஒரு சாஃப்ட்வேர் தான் வேர்டு. அதாவது வேர்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த சாஃப்ட்வேர் யூஸ் ஆகும். நம்ம படிக்க போகிற வெர்ஷன் 2007 அப்படின்றது. ஓகேங்களா? இதை மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் வேர்டு 2007ன்னு சொல்லலாம், இல்லை MS Word 2007ன்னு சொல்லலாம், இல்லை வெறுமனே MS Word அப்படின்னு சொன்னாலும் ஓகே. இந்த சாஃப்ட்வேர் படிக்கிறதுக்கான முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா டாக்குமெண்ட் ரெடி பண்ணுறதுக்காக, டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ்க்காக. ஏற்கனவே நம்ம பெயிண்ட்டை பார்த்தோம் இல்லைங்களா, அது என்ன பண்ணும், ட்ராயிங் வரைகிறது வேலையை மட்டும்தான் செய்யும். அதுக்கப்புறம் பார்த்த நோட்பேட் ஜஸ்ட் டெக்ஸ்ட்டை டைப் பண்ணுற ஒரு வேலையை மட்டும்தான் செய்யும். ஆனால் நம்ம டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட ஒர்க்குக்காக ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர் அப்படின்னா மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் வேர்ட். இன்றைய காலகட்டத்தில் கவர்மெண்ட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, இந்த MS office இல்லாத கம்ப்யூட்டரையே உங்களால் பார்க்க முடியாது. ஏன்னா எல்லா இடத்துலையுமே டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட ஒர்க்குக்கு எந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் வேர்ட். இதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரி, கம்ப்யூட்டர் தெரியுமா போனால் OS தெரியும். ஏன்னா இதில் தான் அதிகப்படியான ஒர்க் அவங்க செய்வாங்க. ஓகேங்களா? அப்போது MS வேர்டை நம்ம ஏன் படிக்கிறோம் அப்படின்னா டாக்குமெண்ட் ரெடி பண்ணுறதுக்காக. அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. MS வேர்டோட முக்கியமான கான்செப்டே டாக்குமெண்ட். டாக்குமெண்ட்னா என்ன, அது எப்படி ரெடி பண்ணுறது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த லெவல் ஆஃப் கான்செப்ட்ஸில் பார்த்துக்குவோம். ரைட். இப்போ வே டு ஓப்பன், கம்ப்யூட்டரை MS வேர்டை எப்படி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ற அந்த கான்செப்டை கொஞ்சம் ப்ரீஃபாக பார்ப்போம். ஏற்கனவே MS பெயிண்ட்டுக்கு என்னென்ன விஷயங்களை பார்த்தோமோ சேம் அதே தான். ஓகேங்களா? ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த லொக்கேஷனோட பேர் டெஸ்க்டாப். டெஸ்க்டாப்பில் மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் வேர்டு அப்படின்ற ஒரு ஐக்கான் இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம், லெஃப்ட் டபுள் கிளிக் பண்ணலாம். சப்போஸ் அப்படின்னா என்ன பண்ணலாம், ரைட் கிளிக் பண்ணிக்கிட்டும் ஓப்பன் கொடுக்கலாம். ரெண்டுமே சேம் தான். ஓகேங்களா? சப்போஸ் இங்கே இல்லை டெஸ்க்டாப்பில் அப்படின்னா என்ன அர்த்தம் கிடையாது, கம்ப்யூட்டர்லேயே இல்லை அப்படின்லாம் கிடையாது. உள்ளுக்குள்ளே எங்கேனா இருக்கும், தேடி பார்க்கணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணுறேன். ஸ்டார்ட் மெனுக்குள்ளே இருக்கா OS இருக்குது, என்ன பண்ணலாம், ஜஸ்ட் கிளிக் பண்ணியும் ஓப்பன் பண்ணிக்கலாம். சம்டைம்ஸ் இங்கேயும் இருக்காது. என்ன ரீசன் அப்படின்னா நம்ம ரெகுலராக ஒரு சாஃப்ட்வேரை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா தான் அங்கே இருக்கும். நான் அந்த கம்ப்யூட்டரில் இது வரைக்கும் ஓப்பனே பண்ணது கிடையாதுன்னா அந்த லொக்கேஷனில் அது இருக்காது. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா ஆல் ப்ரோக்ராம்ஸ், ஏற்கனவே நம்ம பெயிண்ட்டுக்கு என்ன பண்ணோம், அசசரிஸ்ன்ற ஃபோல்டருக்குள்ளே போனோம் இல்லைங்களா. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் அப்படின்ற அந்த ஃபோல்டருக்குள்ளே போகிறோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட நிறைய சாஃப்ட்வேர்ஸ் பண்டலாக கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இந்த மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் பேக்கேஜ்ன்றது ஒரு சாஃப்ட்வேர் கிடையாது, அதுக்குள்ளே ஒரு பண்டலாக கொடுப்பாங்க. வேர்டு, பவர் பாயிண்ட், எக்ஸல், ஆக்சஸ், இது எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர். இந்த அவுட்லுக் பப்ளிஷர்லாம் most of the time use பண்ண மாட்டாங்க. ஓகே, இப்போ நமக்கு என்ன வேணும், மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் வேர்டு இல்லைங்களா. ஜஸ்ட் கிளிக் பண்ணாலும் ஓப்பன் ஆகிடும். சம்டைம்ஸ் அங்கேயும் இல்லை, வேறு எப்படி சர்ச் பண்ணி பார்க்கலாம்னு நினச்சிங்கன்னா சொன்னது தான், சர்ச் ப்ரோக்ராம்ஸ் அண்ட் ஃபைல்ஸ்குள்ளே என்ன பண்ணுங்கள், வேர்டு அப்படின்னு டைப் பண்ணாலே போதும், வேர்டு சம்மந்தப்பட்ட எல்லாமே வரும். ஓகேங்களா, மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் வேர்டு 2007. இதில் வேர்ட் பேட்னு ஒன்று இருக்குது, இதை நம்ம அடுத்து பார்ப்போம். ஏன்னா அந்த வேர்ட் பேட் அப்படின்றது மைக்ரோசாஃப்ட் அந்த ஓஎஸோடையே இன்பில்டாக வர்றது. இது வந்து எக்ஸ்டர்னலாக நாம் இன்ஸ்டால் பண்ண வேண்டியிருக்கும். இங்கேயும் என்ன பண்ணலாம், ஒரு தடவை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ரன் கமாண்டில் எப்படி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னா ஏற்கனவே சொன்னது தான், விண்டோஸ் கீயும் ஆர் கீயும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏற்கனவே டைப் பண்ணதால் டிஸ்பிளே ஆகுது. இங்கே என்ன பண்ணுங்கள், வின் வேர்டு WIN, ஏன்னா அது விண்டோஸ் அப்படின்றதால வின் வேர்டு இது மட்டும் டைப் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் நமக்கு இங்கே ஓப்பன் ஆகும். ரைட், அதே மாதிரி இங்கே இந்த அப்ளிகேஷன் இல்லை, என்ன செய்யலாம், நான் டெலீட் பண்ணிட்டேன் அதை. இங்கே எனக்கு வேணும், திரும்ப திரும்ப நான் அங்கே போய் அக்சஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும், எனக்கு டெஸ்க்டாப்லேயே இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணணும், ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் ப்ரோக்ராம்ஸ்குள்ளே போங்க, மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ்க்குள்ளே மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் வேர்டு இருக்குது இல்லைங்களா, இதை ரைட் கிளிக் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணலாம், send to desktop, create shortcut கொடுத்தீங்கன்னா அதுக்கான ஷார்ட்கட் டெஸ்க்டாப்பில் நமக்கு டிஸ்பிளே ஆகும். அதே மாதிரி எனக்கு இங்கேயே வேணும், நான் இங்கேருந்தே அக்சஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா என்ன பண்ணலாம், திரும்ப ரைட் கிளிக் பண்ணுங்கள், pin to task bar. Task bar கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும், இந்த டாஸ்க் பார்லேயே நமக்கு பின் ஆகிடும். இங்கிருந்தே விட என்ன பண்ணலாம், நம்ம அப்பப்போ கிளிக் பண்ணி ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அப்போ நான் பின் டு டாஸ்க் பார் கொடுத்தேன்னா கவனிங்க, அந்த சாஃப்ட்வேருக்கான ஒரு ஐக்கான் இங்கே பின் ஆகும், தெரியுதுங்களா? இப்போ என்ன பண்ணலாம், இங்கேயே கூட நம்ம ஒரு தடவை கிளிக் பண்ணோம்னா சாஃப்ட்வேர் ஓப்பன் ஆகும். அதே மாதிரி இங்கே நாம் பின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் கூட என்ன பண்ணலாம், ஆல் ப்ரோக்ராம்ஸ், மறுபடியும் மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ்க்குள்ளே வேர்டு ரைட் கிளிக் பண்ணிக்கிட்டு பின் டு ஸ்டார்ட் மெனுக்குள்ளே கொடுத்தோம்னா ஸ்டார்ட் மெனுவில் என்ன ஆகும், அது பின் ஆகிடும். ஓகேங்களா? ரைட், இதில் இன்னொரு மெத்தடும் இருக்குது. எப்படின்னா கீபோர்டு மட்டுமே யூஸ் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ணுற மாதிரி, மவுஸையும் கிளிக் பண்ண போகிறதில்ல, இங்கே இருக்கிற இந்த பட்டனையும் கிளிக் பண்ணாமல் ஷார்ட்கட் கீ மூலமாக எப்படி ஓப்பன் பண்ணலாம். இப்போ மைக்ரோசாஃப்ட் வேர்டுன்னு ஒரு ஷார்ட்கட் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை என்ன பண்ணுங்கள், ரைட் கிளிக் பண்ணுங்கள், இதில் ப்ராப்பர்ட்டிஸ் இதுக்குள்ளே போனோம் அப்படின்னா இங்கே பாருங்கள் ஸ்டார்ட் இன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்.
அப்போது இந்த அப்ளிகேஷன் என்ன கீயை ப்ரெஸ் பண்ணால் ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்றது கேட்குது. நான் என்ன பண்ணுறேன், கிளிக் பண்ணிட்டு Ctrl Alt W. அப்போது வேர்டு அப்படின்றதெல்லாம் என்ன பண்ணுறேன், Ctrl Alt W அப்படின்றத கொடுத்துட்டு ஓகே கொடுப்போம். Ctrl Alt W okay. இப்போ பாருங்கள், Ctrl Alt W press பண்ணால் என்ன ஆகும்? ஓப்பன் ஆகலையே, அப்ளை பண்ணலையா? ரைட், Ctrl Alt W என்னாச்சு? ஏதோ பிரச்சனை போல் இருக்குது சிஸ்டத்தில். திரும்பவும் ட்ரை பண்ணும். Properties start in Control Alt W இருக்குது. ஓகே கொடுத்தாச்சு. Control Alt W தெரில, ஏதோ பிரச்சனை போல் இருக்குது சிஸ்டத்தில். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், இந்த ஆப்ஷன் கண்டிப்பாக ஓப்பன் ஆகும். ஏன்னா அந்த லொக்கேஷனில் இருக்கிறத நம்ம கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணலாம். கீபோர்டு மூலமாக நான் என்ன பண்ண முடியும், அந்த ஷார்ட்கட்டை ஆக்சஸ் பண்ண முடியும். கம்ப்யூட்டரில் ஏதோ பிரச்சனை போல் இருக்குது, அதனால் ஓப்பன் ஆகலை. ரைட், நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸை ஓப்பன் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இது எல்லா மெத்தடையும் ட்ரை பண்ணிட்டேன் சார், எம்எஸ் வேர்டே இல்லை அப்படின்னா உங்கள் கம்ப்யூட்டரில் எம்எஸ் வேர்டே இல்லை அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இப்போ புதுசாக ஒரு கம்ப்யூட்டர் வாங்குறீங்க, அதில் ஓஎஸ் போட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா இது எல்லாமே எக்ஸ்டர்னலாக இருக்கிற அப்ளிகேஷன்ஸ், அதெல்லாம் நீங்கள் கேட்டால் தான் போட்டு கொடுப்பாங்க. ஈவன் நம்ம கூட சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க, சார் எனக்கு கம்ப்யூட்டரில் ஓஎஸ் போயிடுச்சு போட்டு கொடுங்க அப்படின்னா ஓஎஸ் போட்டுட்டு ஆன்டிவைரஸ் போடுவோம், எம்எஸ் வேர்டெலாம் போட மாட்டோம். ஏன் அப்படின்னா அது பெரும்பாலுமே அவங்களுக்கு யூஸ் ஆகாது. அப்போது அவங்களுக்கு என்ன போடும் அப்படின்னா ஒரு ஆன்டிவைரஸ், ஒரு பிளேயர், ஃபயர்ஃபாக்ஸோ இல்லை கூகுள் குரோமோ ஏதாச்சும் ஒன்று போட்டு கொடுத்துட்டோம்னா அதுவே அவங்களுக்கு போதும். இதுவே ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட வேலைகளை செய்கிறதுக்காக ஒருத்தர் விடுறாரு, எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா தான் அவங்களுக்கு என்ன பண்ணுவோம், Microsoft Office, Word, PowerPoint, Excel இதெல்லாம் போட்டு கொடுப்போம். அவங்களுக்கு தான் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கம்ப்யூட்டரில் எல்லா மெத்தடையும் ட்ரை பண்ணியும் இல்லை அப்படின்னா உங்கள் கம்ப்யூட்டரில் எம்எஸ் வேர்டு கிடையாது. நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், எம்எஸ் வேர்டை காசு கொடுத்து வாங்கி தான் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சர்வீஸ் இன்ஜினியர் ஐடியாஸ் கேட்டு இந்த சாஃப்ட்வேர் மட்டும் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்கள் கம்ப்யூட்டரில் இருந்தால் தான் நான் இதுக்கப்புறம் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் நீங்கள் என்ன பண்ண முடியும், சிஸ்டத்தில் ஒர்க் அவுட் பண்ண முடியும். ரைட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப் குரூப் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். தமிழ் மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.